குழந்தைங்க வாங்க.
சொல்லுங்க சாமி.
ஏய், உங்கள்ட்ட மேஜிக் பென்சில் இருந்துச்சு, அந்த பென்சில் எங்க?
சாமி, மேஜிக் பென்சிலா? அந்த விஷயம் உங்களுக்கு எப்படி சாமி தெரியும்?
மேஜிக் பென்சில் என்னதுதான், என்கிட்ட எங்க கேக்குறியா?
தாத்தா, அந்த மேஜிக் பென்சிலை நான் குப்பையில இருந்து எடுத்த தாத்தா. எப்படி தாத்தா அது உங்களோட நம்புறது?
நம்பலையா? இப்ப பாரு.
சாமி, எப்படி சாமி உங்க கையில மேஜிக் பென்சில் வந்துச்சு?
இங்க பாரு, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். இந்த மேஜிக் பென்சில் வச்சு எல்லாருக்கும் நல்லது பண்ணு.
சரி சாமி, இந்த மேஜிக் பென்சில் வச்சு நானும் எங்க அண்ணன் எல்லாருக்கும் நல்லா செய்யறோம்.
ஏ, மேஜிக் போட்டு முன்ன மாதிரி இல்லை. இப்ப உங்களை வரைஞ்சாதான் கிடைக்கும், இப்ப நினைச்சாலே கிடைக்கும்.
ஓகே சாமி.
அப்பனே முருகன், அப்பனே விநாயகா, இந்த விநாயகா.
அண்ணா, சீக்கிரம் பாருங்க அண்ணா, அண்ணா இங்க பாருங்க.
அது இந்த சாமி உன்னோட டிஸ்டர்ப் பண்ண அந்த போகாதீங்க.
மேஜிக் பென்சில்னா.
மேஜிக் பென்சிலா? தங்கச்சி, எப்படி தங்கச்சி உனக்கு மேஜிக் பென்சில் கிடைச்சது?
அண்ணா, முண்டாசு கட்டிட்டு ஒரு சாமி தாத்தா அதால இந்த மேஜிக் பென்சிலை கொடுத்தாரு.
என்ன தங்கச்சி சொல்ற? சரி வா தங்கச்சி, உடனே அவர் போய் பாப்போம்.
அண்ணா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க தானே உட்கார்ந்தாரு, ஆளை காணோம்.
என்ன தங்கச்சி சொல்ற, இங்கதான் உட்காந்துரா? சரி, இந்த மேஜிக் பென்சிலை கொடுக்கும்போது உன்கிட்ட ஏதாச்சும் சொல்லி கொடுத்தாரா?
ஆனா இந்த பென்சில் வச்சு நம்மள நல்லது பண்ண சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த பென்சிலோட பவரை ஏத்திட்டாரானே.
ஏதாவது பவர் ஏத்திட்டாரா? என்ன பவர் தங்கச்சி ஏத்திருக்காரு?
ஆனா முன்னாடி நம்ம இந்த பென்சில் வச்சு வரைஞ்சாதானே அந்த பொருள் வரும்.
இதோ பாரு.
ஆனா இப்ப இந்த பென்சிலை கையில வச்சுக்கிட்டு நினைச்சாலே வருமானே.
என்ன தங்கச்சி சொல்ற, இந்த பென்சிலை கையில வச்சு நம்ம என்ன நினைச்சாலும் நடக்குமா? அப்பனா நம்ம ஊரே பனி வழக்கமா மாறணும்னு நினைக்க போறேன். தங்கச்சி, நம்ம நினைச்ச மாதிரி இந்த ஊரு பனி உலகமா மாறிட்டு தங்கச்சி.
ஆமாண்ணா, நம்ம நினைச்ச மாதிரியே நம்ம ஊரு பனி உலகமா மாறிட்டு எனக்கு ரொம்ப குளிருதுண்ணா.
அடுத்தது இந்த பென்சிலை வச்சு என்ன நினைக்கலான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.